அஸ்ஸலாமு அலைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான மற்றும் படிப்பினை நிறைந்த நிகழ்வை பற்றி பார்க்கலாமா? முழு வீடியோவையும் பார்க்க விடாமல் ஷைத்தான் உங்களை தடுப்பான். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் கொடுத்து Allahu Akbar என்று கமெண்ட் செய்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் ஷைத்தானை தோல்வியடையச் செய்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருமுறை ஒரு தோட்டத்திற்குச் சென்றார்கள். அங்கே ஒரு ஒட்டகம் நின்றிருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்ததும் அந்த ஒட்டகம் சப்தமிட்டது. அதன் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தோடியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒட்டகத்தின் அருகில் சென்று அதன் தலையை தடவிக் கொடுத்தார்கள். அதன் அழுகைக்கான காரணத்தை அறிய விரும்பிய நபி அவர்கள் அந்த ஒட்டகத்தின் உரிமையாளரை அழைத்தார்கள். அந்த ஒட்டகத்தின் உரிமையாளர் நபியிடம் வந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், இந்த ஒட்டகம் யாரிடம் இருக்கிறது? அந்த மனிதர், அல்லாஹ்வின் தூதரே, இது என்னிடம்தான் இருக்கிறது என்று பதிலளித்தார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் உங்கள் கால்நடைகள் விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். இந்த ஒட்டகம் அதை நீங்கள் பட்டினி போடுவதாகவும் அதிக வேலை வாங்கிக் கொள்வதாகவும் என்னிடம் முறையிடுகிறது என்று கூறினார்கள். விலங்குகளையும் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா படைத்திருக்கிறான். அவற்றின் தேவைகளையும் கவனிக்க வேண்டும். இந்த ஒட்டகத்தின் அழுகை நம்முடைய ஒவ்வொரு செயலுக்கும் அல்லாஹ்விடம் நாம் பதில் சொல்ல வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. இஸ்லாம் விலங்குகளையும் உயிர்களையும் இரக்கத்துடன் நடத்த வேண்டும் என்று கற்றுத் தருகிறது.